இன்றைக்கி தான் லட்சுவோட வளகாப்பு, நைன்த் மந்த் வளகாப்பு. காலையிலேயே எல்லோரும் ஒன் பை ஒன்னாக குளிச்சுட்டு வந்து மேக்கப்லாம் போட்டு ரெடி ஆகிட்டு இருந்தோம். நான் ஒன்றும் அவ்வளோ பெரிய மேக்கப் ஆர்டிஸ்ட் இல்லை, எனக்கு தெரிஞ்ச மாதிரி மேக்கப் போட்டேன். மேக்கப் நல்லா இருந்துச்சுன்னா லட்சுவோட சாரீ கலர்லேயே ஹார்ட் கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் என்னோடய ட்ரெஸ்ஸோட ரிவ்யூ வேணும்னாலும் ரிவ்யூன்னு கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக அதுக்காக நான் ஒரு தனி வீடியோவே அப்லோட் பண்ணுறேன். அப்புறம் எல்லாருமே ரெண்டு வேன் அமர்த்தி வந்திருந்தாங்க, நிறைய கூட்டமாக இருந்துச்சு. அப்புறம் நான் மேலே போயிட்டு கீழே வர்றதுக்குள்ளேயுமே நிறைய பேர் இருந்ததுனால வளையல் போட்டு முடிச்சிட்டாங்க. சரின்ட்டு ஃபோட்டோ எல்லாமே எடுத்துகிட்டு அப்படியே சாப்பிட கிளம்பியாச்சு. என் ஃப்ரெண்ட்ஸும் வந்திருந்தாங்க, அவங்க கூடயும் கொஞ்சம் நேரம் ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் எடுத்துக்கிட்டு இருந்தேன். என் குரல் கொஞ்சம் அப்படியே தான் இருக்குது. நல்லானதுக்கப்புறம் நான் கண்டிப்பாக பேசுகிறேன் இன்னும் தெளிவாக. அப்புறம் சாப்பிட போயிட்டோம். அஞ்சு வகை சாப்பாடு இருந்துச்சு. அதில் வந்துட்டு ரெண்டு வகை தான் கிடச்சிச்சு நாங்கள் சாப்பிடும்போது. அப்புறம் இருந்ததை சாப்பிட்டுட்டு அப்படியே நிறைய கூட்டம் இருந்துச்சு அப்படிங்கிறதுனால எல்லாருமே வேனில் டக்கு டக்குன்னு ஏற ஆரம்பிச்சிட்டாங்க. வேனில் ஏறி நேராக ஊருக்கு வந்தாச்சு. வந்ததுமே ஆரத்தி எடுத்து வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு போயாச்சு. பாய்.